போயிங் நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்டார்லைன் என்ற விண்கலத்தின் மூலமாக இந்தியா வம்சாவளியான சுனிதா வில்லியம் மற்றும் வில்மோர் ஆகிய இருவரும் கடந்த ஜூன் மாதம் அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாகாணத்திலிருந்து நாசாவிலிருந்து ஸ்டார்லைன் என்ற விண்கலத்தின் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்வதற்காக தயாராக இருந்தன. பல்வேறு இடையூறுகள் இருந்த காரணத்தினால் இவர்களுடைய பயணம் பல முறை ஒத்திவைக்கப்பட்டது. பிறகு அனைத்து கோளாறுகளும் சரி செய்யப்பட்ட நிலையில் சரியாக பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் ஸ்டார்லைன் என்ற விண்கலத்தின் மூலமாக இருவரும் புறப்பட்ட நிலையில் சில மணி நேரங்களில் விண்கலத்தின் ஹீலியம் வாயு கசிந்த நிலையில் விண்கலம் ஆட்டோபைல் மூடுவிலிருந்து மேனுவல் மூடுக்கு மாற்றப்பட்டது. இருவருமே சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்த நிலையில் விண்கலத்தில் உள்ள கோளாறுகள் சரி செய்யப்பட்டு அவர்கள் 7 நாட்களில் மீண்டும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்தது. எப்போது இருவருமே பூமிக்கு திரும்புவார்கள் என்று உலகமே காத்திருந்த நிலையில் திடீரென சமீபத்தில் நாசா ஒரு அறிவிப்பை ஒன்று அறிவித்தது. இருவருமே அடுத்த ஆண்டின் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று அறிவித்த நிலையில் ஸ்டார்லைன் என்ற விண்கலத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வரலாம் என்று நாசா திட்டமிட்டது. அந்த வகையில் பத்திரமாக செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பூமியில் தரையிறங்கிய விண்கலம். ஏன் இந்த விண்கலத்தில் இருவருமே பூமிக்கு வரவில்லை? கடந்த ஆண்டுகளில் நடந்த சம்பவத்தை நாசா கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன? விண்கலத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? அதற்கு இரண்டே முக்கிய காரணங்கள். ஒன்று, 2003ஆம் ஆண்டில் 7 நபர்களை கொண்ட விண்கலம் ஒன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பூமிக்கு வந்து கொண்டிருந்த நிலையில் பூமியில் தரை இறங்குவதற்கு 45 கிலோமீட்டர் இருந்த நிலையில் யாருமே எதிர்பாராத நிலையில் விண்கலம் வெடித்து சிதறியது. அந்த 7 நபர்களில் ஒருவர் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த விண்கலத்தில் அப்போது பயணித்தது கல்பனா சாவ்லா என்பது குறிப்பிடத்தக்கது.